வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா தனி குடித்தனம் சிறுகதை. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அப்பா வெளியூர் போயிருந்தார். அம்மா தனியே ராமாயணம் படித்து கொண்டிருந்தாள். நான் என் மனைவி விசாலாட்சிக்கு ஜாடை காட்டிவிட்டு அம்மா முன் வந்தேன். விசாலாட்சி பின்னால் நின்றிருந்தாள். என்ன சேகர்? அம்மா கேட்டாள். அம்மா, உங்ககிட்ட எனக்கு ஒரு உதவி. என்ன விஷயம்? நான் தனி குடித்தனம் போகலாம்னு இருக்கேன் என்று சொன்னேன். ஏன்? அம்மா திடுக்கிட்டாள். அதிர்ச்சியுடன் பார்த்தாள். நான் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு. என்ன? நான் தலையெடுத்து விழுந்து கிடந்த குடும்பத்தை நிமிர்த்திட்டேன். ரெண்டு தங்கச்சிகளை கல்யாணம் பண்ணி கொடுத்து நல்ல விதமா அனுப்பிட்டேன். ரெண்டு தம்பிகளையும் படிக்க வச்சுட்டேன். படிக்க வச்சாச்சு, வேலை கிடைக்கலையேப்பா. கிடைச்சிடும் அழுத்தி சொன்னேன். சரி, வேலை கிடைச்சுட்டா மட்டும் போதுமா? வேற என்ன வேணும்? அவங்களுக்கு கல்யாணம் காட்சி முடிக்க வேண்டாமா? எல்லாத்துக்கும் நாங்களே இருந்து செய்ய முடியுமா அத்த? விசாலாட்சி குறுக்கே புகுந்தாள். புருஷனும் பொஞ்சாதியும் பேசி வைத்து கொண்டு வந்திருக்கின்றோம் என்பது அம்மாவிற்கு புரிந்திருக்க வேண்டும். விசாலாட்சியை அவள் வியப்புடன் பார்த்தாள். இல்லத்த, நாங்க பெரிய கொழுந்தனார் மாதிரி கல்யாணம் முடிஞ்சதும் தனி குடித்தனம் போக ஆசைப்படல. சிறகு முளைச்சிடுச்சுன்னு பறக்க நினைக்கல. எங்களுக்குன்னு இருந்த சில கடமைகளை முடிச்சுட்டு தான் போறோம். கடைசி வரைக்கும் எல்லாமே இருந்து முடிக்கணும்னா நாங்க ஏன் போகணும்? அப்படி போறதுனால என்ன பிரயோஜனம்? ஏதோ இப்ப போனா இவருக்கு மிச்சம் மீதி இருக்கிற சர்வீஸ்ல எங்களுக்குன்னு வீடு வாசல் கட்டலாம், குழந்தைகளுக்கு கொஞ்சம் சேர்க்கலாம். விசாலாட்சி பொறுமையாக நிதானமாக சொன்னாள். இந்த வீட்டிலேயே தனியா பொங்கி தனி குடித்தனம் பண்ணுங்களேன் சொன்னாள் அம்மா. அது சரிப்படாது. ஒரு வீட்டுல ரெண்டு உலை நல்லா இருக்காது. ஒரு நாலடி தள்ளி இருந்தா தான் எங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் மதிப்பு சொன்னேன். நாங்க பிரிஞ்சு தூர போகலம்மா, ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கும் அப்பால அந்தண்ட ஊருக்கு போறோம். அப்பப்போ உங்களை வந்து பார்த்துட்டு போறோம். அப்போ வீடெல்லாம் பார்த்துக்கிட்டீங்களா? அம்மா ஆச்சரியத்துடன் கேட்டாள். வீடு கையில இருக்கு. என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் பிரான்ஸ் போறான். அவனை கேட்டேன், தாராளமா வந்து இருடான்னு சொல்லிட்டான்.
அம்மாவுக்கு இப்போது முகம் விழுந்து போயிற்று. சட்டென்று கண் கலங்கினாள். நான் என்னம்மா பதறினேன். ஓ ஒண்ணுமில்ல. தொண்டை கரகரத்தது. எனக்கே மனசு சங்கடமாயிருந்தது. என்னம்மா? நானும் தழுதழுத்தேன். இல்ல, திடீர்னு உங்களை பிரிஞ்சு பேர பிள்ளைங்களை பிரிஞ்சு எப்படி இருக்கிறதுன்னு நினைச்ச. கண்ணீர் விட்டாள். எனக்கும் தாய் பாசம் நெகிழ்ந்தது. ஆனாலும் போகாமல் இருக்க முடியுமா? எத்தனை காலம்தான் குண்டு சட்டியிலேயே குதிரை ஓட்டுவது? சித்தப்பா குரல் கேட்டது. எல்லோரும் திரும்பி பார்த்தோம். அண்ணன் மகன் செந்தில் வேர்க்க விறுவிறுக்க நின்றிருந்தான். கண்களில் பதற்றம். என்னடா? அப்பா உங்களை கையோட கூட்டிக்கிட்டு வர சொன்னாங்க. ஏன்? அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, டாக்டர் வீட்டுக்கு போகணும். மணியை பார்த்தேன். மணி பத்து. இந்த நேரத்துல எந்த டாக்டர் கிளினிக் திறந்து வைத்திருப்பார்? என்ன செய்யுது? மூச்சு விட முடியல, கரு புருன்னு இழுக்குது. அப்படியா? தூக்கி வாரி போட துள்ளி எழுந்தேன். அவசர அவசரமாக சட்டையை மாட்டிக்கொண்டு ஸ்கூட்டர் தள்ளினேன். இருங்க, நானும் வரேன். விசாலாட்சியும் கட்டிய புடவையுடன் பின்னால் தொற்றிக் கொண்டாள். இரண்டு பெண்களை கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தாலும் வயது நாற்பது, சாகும் வயசில்லை. ஏன் மூச்சு விட முடியவில்லை? மூச்சு திணறலா? என்ன திடீரென்று? ஸ்கூட்டரை வாசலில் நிறுத்திவிட்டு உள்ளே ஓட்டமாய் ஓடினோம். அண்ணி கை விரித்து கால் பரத்தி அலங்கோலமாக கிடந்தாள். ஒல்லியான உருவம், நெஞ்சு கூடு ஏறி இறங்குவது தெரிந்தது. மூச்சு காற்று கர்புர் என்று வந்தது. அண்ணன் அழுது கண் கலங்கி உட்கார்ந்திருந்தான். என்ன செய்யுது? விசாலாட்சி அண்ணியை உலுக்கினாள். அண்ணி கண் திறந்து பார்த்தாலே ஒழிய பேச முடியவில்லை. நெஞ்சு அடைக்குதுங்கிறா, மூச்சு விட முடியலைங்கிறா, பேசல. அண்ணன் அழுதான். பயப்படாதீங்க, சளிதான், ஒன்னும் பயம் இல்ல. விசாலாட்சி தைரியப்படுத்தினாள். அண்ணியை தூக்கி மடியில் சாய்த்து கொண்டு நெஞ்சு நீவினாள். கொஞ்சம் தவிடு வறுத்து அவசரமா வேணுமே சொல்லிக்கொண்டே அண்ணியின் ஜாக்கெட்டை தளர்த்தினாள். புடவையை லூஸ் பண்ணினாள். அண்ணன் உள்ளே ஓடினான். அடுப்பு பற்ற வைத்தான். புவனேஸ்வரி எங்க? திடுக்கிட்டு கேட்டேன். புவனேஸ்வரி அண்ணன் மகள் ஒரு வாரமாக பிறந்த வீட்டிற்கு வந்திருந்தாள். நேத்திக்கு காலையில அவ புருஷன் வந்து அழைச்சுக்கிட்டு போயிட்டார் சொல்லி அண்ணன் அடுப்பில் சட்டியை வைத்தான். தவிடு போட்டான். அகப்பையால் கலக்கினான். அடப்பாவமே, பெண்கள் செய்ய வேண்டியதை இவன் செய்கிறானே. அது போகட்டும். விசாலாட்சி வந்து அண்ணியின் புடவை ஜாக்கெட் தளர்த்தி முதலுதவி செய்தது மாதிரி பெண் இருந்தால் செய்திருக்கும். அண்ணன் செய்யவில்லை, செய்ய தோன்றவில்லை. செய்ய தோன்றினாலும் முடியாது. ஆண்மகன். அது மட்டுமல்லாமல் வயசுக்கு வந்த பிள்ளை பக்கத்தில் இருக்கும்போது ஆம்படையான் பெண்டாட்டிக்கு எப்படி இப்படி பணிவிடை செய்ய முடியும்? கூச்சம் தடுக்கும்.
எங்களை அழைக்க வந்த செந்தில் வந்துவிட்டான். அப்பாவிற்கு உதவியாய் வெள்ளை துணி எடுத்தான். தவிடு கொட்டினான். அண்ணன் உருட்டி சுருட்டி எடுத்து வந்து விசாலாட்சியிடம் கொடுத்தான். விசாலாட்சி அண்ணியின் ஆடைகளை இன்னும் தளர்த்தி முந்தானையால் மூடி ஒத்தடம் கொடுக்க ஆண்கள் மூவரும் வெளியில் வந்தோம். அப்போதுதான் எனக்குள் மூளையில் பளீரென்று ஒரு மின்னல். அம்மாவும் இது மாதிரி மூச்சு திணறல் கேஸ்தான். நாளைக்கு இது மாதிரி ஒன்று நடந்து நாங்கள் தனி குடித்தனம் போயிருந்தால் அப்பா தம்பிகள் இவள் மாதிரி முதலுதவி செய்ய முடியுமா? எப்படி முடியும்? ஆக தன்னந்தனியாளாய் இருக்கும் அம்மாவுக்கு ஒரு பெண் துணை வேண்டும். தம்பிக்கு கல்யாணம் பண்ணி துணை சேர்ந்த பிறகுதான் பிரிந்து வர வேண்டும் மனசுக்குள் தீர்மானித்தேன். விசாலாட்சி செய்த முதலுதவியால் அண்ணி இப்போது சிரமம் இல்லாமல் மூச்சு விட ஆரம்பித்திருந்தாள். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.